ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். கொஞ்சம் அது டிலே ஆகிப்போச்சு. இப்போ நாம் டிவி வந்து க்ளீனிங் ஒர்க் நடக்குது. இப்போ இங்கே கீழேலாம் அவ்வளோ டஸ்ட்டு இருக்குது பாருங்கள். இங்கேயுமே அதிகமாக தான் இருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் தொடச்சிருக்கேன், இன்னும் கொஞ்சம் துடைக்கணும். இந்த பாருங்கள், இப்போ வந்து வெறும் டிஷ்யூ பேப்பர் வச்சு துடைப்போம். அவ்வளோ தூசி இருக்குது பாருங்கள். இங்கே இந்த இங்கே பாருங்கள், எடுக்கிறோம். இங்கே கீழேயே தொடச்சி விடலாம். அப்படி இன்னும் நல்லா துடைக்கணும். இந்த இங்கெல்லாம் ஃபோட்டோவிலையும் பாருங்கள். அப்பா இங்கேயும் அதிகமாக இருக்குது. இப்போ நம்ம இது லைட்டாகவே தொடச்சிட்டோம் அந்த பக்கம். இன்னும் கொஞ்சம் டிஷ்யூ பேப்பரில் பாருங்கள், எவ்வளோ தூசி பாருங்கள். நீங்களும் உங்கள் டிவியில் வந்து இந்த மாதிரி டஸ்ட்டு இருக்கா என்னென்னு பாருங்கள், பார்க்காம இருக்காதீங்க. நம்ம டிவி பின்னாடி தானே இருக்குது, சவத்தில் தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை துடைக்காமல் இருக்காதீங்க. டிவி வந்து தெரியாமல் போயிடும். அடிக்கடி நோ சிக்னல் நோ சிக்னல்னு வந்துடும். மொதல் இருந்து நிறைய டஸ்ட் இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் பாருங்கள், நல்லாவே தொடச்சிட்டோம். இன்னும் கொஞ்சம் தொடச்சா போதும். இன்னும் கொஞ்சம் லைட்டாக தொடச்சிட்டோம்னா போதும். இந்த மாதிரி எடுத்துட்டோம். இதுக்கெல்லாம் தூசி அதிகமாக இருக்குது. இதுக்கெல்லாம் தூசி அதிகமாக இருக்குது. இவ்வளோ தூசி இருக்குது நம்ம டிவிக்கு பின்னாடி. நம்ம டிஷ்யூ பேப்பர் ஏற்கனவே தொடச்ச டிஷ்யூ பேப்பர் தான். இன்னொன்று புது டிஷ்யூ பேப்பர் எடுத்து தொடச்சிடலாம்.
லைட்டாக தண்ணி இருந்துச்சுன்னா கொஞ்சம் புழிஞ்சு விட்டுடலாம். அப்படியே ஊறிக்கிச்சு, எடுக்கவே முடியல. அப்படியே ஒற்றையாக இருந்துச்சு. நோ சிக்னல் வந்துடும். இந்த மாதிரி ஒற்றையாக இருந்துச்சுன்னா நீங்கள் பாருங்கள், இவ்வளோ ட்ரெஸ். அதே மாதிரி தான் ஏசிலேயும் இருக்கும். இந்த சைடில் உள்ளதெல்லாம் இந்த சுவிட்சு பேட்டில் நிறைய இருக்குங்க. இதை அவுத்துட்டோம்னா மறுபடியும் ரீயூஸ் பண்ணிக்கலாம். அந்த டிஷ்யூ பேப்பர் வந்து மேலாப்பில் தான் ப்ரஷ்ஷு தான் பிடுங்கிட்டு வந்துச்சு. கொஞ்சம் டிஷ்யூ பேப்பர் நல்லா இருக்குது பாருங்கள். இந்த டிஷ்யூ பேப்பர் வச்சு நம்ம மறுபடியும் ரீயூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தொடச்சதெல்லாம் கொஞ்சம் ஈரமாக இருந்துச்சுன்னா அதை அப்படி தொடச்சி விடலாம். ஆனால் அந்த டிவியில் வந்து ரொம்ப தண்ணி வச்சு துடைக்காதீங்க, ஈரம் பட்டுச்சுன்னா அந்த டிவி எடுக்காது வேறு. அதுவும் நான் சொல்லிடுறேன். தண்ணி வச்சு நம்ம நார்மல் டிவி மாதிரிலாம் துடைக்காதீங்க. இந்த மாதிரி நம்ம டிஷ்யூ பேப்பர் தாங்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ஆகுது. நல்லா யூஸ் ஆகும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த விழுந்துருச்சு கீழே.
ஓகே, இது இது கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணுங்கள். ஒரே நாளில் எல்லாத்தையும் யூஸ் பண்ணணும் அப்படி அவசியம் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக தொடச்சிட்டோம்னா நல்லாவே இருக்கும். நம்ம இன்னொரு டிவிலையும் தூசி இருக்கான்னு பார்த்துட்டு வருவோம் வாங்க. ஹாய், இன்னொரு டிவி லைட் போட்டே பார்த்ததில்ல. இன்னொரு டிவி லைட் போட்டுட்டு சும்மா முன்னாடி முன்னாடி தொடச்சோம். இப்போ இந்த டிவிலையும் பார்க்கலாம் வாங்க. இந்த டிவி ரொம்ப இருட்டாக இருக்குது. இதில் கொஞ்சம் நல்லா இருக்குது, இருந்தாலும் ஒரு தடவை அடித்து விட்டுடலாம். இந்த குச்சி வீடு துடைக்கும்போது டெய்லி இந்த மாதிரி டிவியை தொடச்சிட்டோம்னா தூசி இருக்க வாய்ப்பே கிடையாது. இது பாருங்கள், இதுலேயும் இருக்குங்க தூசியோ பாருங்கள், இவ்வளோ தூசி இருக்குது பாருங்கள். இதுலேயும் இருக்குது. இதில் பார்த்தா இல்லாத மாதிரியே இருக்குது. நம்ம டிவிக்கு பின்னாடி உள்ள தூசியெல்லாம் அடிக்கிறோம், நமக்கு வந்து நோ சிக்னல்னு காமிக்குது. டிவியில் வந்து அந்த தூசி போய் அப்புறம் நம்ம கழட்டி பார்க்கும்போது தான் தெரியுது டிவியில் நிறைய தூசி இருக்குன்னு. அதுக்கப்புறம் கழட்டிட்டு அந்த ப்ளக்கை எடுத்து ஊதிட்டு மாட்டினா அதுக்கப்புறம் தான் டிவியே தெரியுது. சிலர் வந்து டிவி தெரியலேன்னு சொல்லி மெக்கானிக்கல் எலக்ட்ரிஷியனை கூப்பிட்டு நீங்கள் இந்த மாதிரி சரி பண்ணுவீங்க. நம்மளே வீட்டில் இருந்தே நம்ம இந்த மாதிரி பார்த்துக்கலாம். அதோடைய ப்ளக்கை எடுத்துகிட்டு கழட்டிட்டு தொடச்சிட்டு மாட்டினீங்கன்னா நல்லா தூசியெல்லாம் போயிடும், நம்மளுக்கு டிவி நல்லா தெரியும். இப்போ நம்மளுக்கு வந்து டிவி தெரியல, நைட்டு பார்த்தோம், அதுக்கப்புறம் கழட்டிட்டு மாட்டினோம், சரியாக வந்துடுச்சு. அப்போ பார்த்தேன் தூசி நிறையா இருந்துச்சு. அப்போ இதுதான் பிரச்சனை, நம்ம இன்றைக்கி இதை தொடச்சிருவோம் அப்படின்னு எல்லாருக்கும் இந்த சின்ன விஷயந்தான், இது எல்லாருக்கும் போய் சேரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன் லைவு. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. இந்த பாருங்கள், இந்த பக்கம்லாம் நம்ம வந்து மறந்துடுவோம், பார்க்கவே மாட்டோம். இந்த ப்ளக்கிட்ட தான் நிறைய தூசி இருக்க இருக்கும். நம்ம அந்த டிவியில் வந்து தொடச்சிட்டோம், அந்த டிவியில் நிறைய தூசி இருந்துச்சு. இது கொஞ்சம் உள்ளே இருக்கிறதுனால கம்மியாக இருக்குது, அது கொஞ்சம் வெளியில் இருந்ததுனால ரொம்ப ஓவராக இருந்துச்சு. இந்த மாதிரி தூசி இருக்கும், நம்ம பார்க்கவே மாட்டோம். எல்லாத்தையும் சுத்தம் பண்ணுவோம், நம்ம டிவி பின்னாடி பார்க்க மாட்டோம், முன்னாடி மட்டும் பார்த்து சுத்தம் பண்ணிடுவோம். இங்கே பாருங்கள் இவ்வளோ தூசி இருக்குது. அதுக்காக தான் இந்த விலாக் போட்டேன்.
லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. இந்த மாதிரி உங்கள் டிவியையும் பத்திரமா சூப்பராக பார்த்துக்கலாம்ல. இந்த ஒரு லைவ் எல்லாருமே மறந்துடுவோம். இப்போ உள்ள சுச்சுவேஷனில் எல்லாம் ஃபாஸ்ட்டாக ஓடிக்கிட்டு இருக்க உலகம் ஆகிப்போச்சு. நம்ம எங்கே டிவியை பின்னாடி எடுத்து துடைக்க போகிறோம்? அதுக்குன்னு ஒரு எலக்ட்ரிஷியனை கூட்டிகிட்டு வந்து அவங்க ஒரு துணி கொடுத்து நம்ம துடைக்க சொல்லிடுவோம். இதுவே நம்மளால் முடிஞ்சிச்சுன்னா நம்மளே பார்த்துடலாம். அப்போ வந்து டிவிக்கு வந்து எந்த பிரச்சனையும் ஃபால்ட்டு வராது. டிவி உள்ளே நல்லா தான் இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். இவ்வளோ டஸ்ட்டு உள்ளே இருக்குது. ஹாய்ங்க. இந்த மாதிரி கட்டப்பையில் உள்ள குச்சி எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி ப்ரெஷ் வேஸ்ட் ப்ரெஷ் எடுத்துக்கோங்க. இது மாதிரி ஏற்கனவே இந்த இது போட்டிருக்கேன், இப்போ தான் போட்டேன். இதில் டிஷ்யூ பேப்பர் வச்சு அந்த டிவிக்கு தொடச்சேன். இதில் கொஞ்சம் தான் இருக்கிறதுனால நான் டிஷ்யூ பேப்பர் யூஸ் பண்ணலை. உங்களுக்கு வேணும்னா அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வயர்களில் போய் மாட்டிக்கிறது பாருங்கள் தூசி. ஏன்னா நம்ம எவ்வளவு தான் பில்டிங்கில் இருந்தாலும் நம்மளுக்கு அந்த ரோட்டு தூசி வந்து எப்படியும் நம்ம வீட்டை தூசி ஆக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோருக்கும் வணக்கம். Hi hi. இது ஃபேன் தான், ஃபேனும் தொடச்சா பாப்பா பார்க்கலாம். இப்போ இந்த டிவி நல்லா பிரைட்டாக கொஞ்சம் அளவுக்கு, எவ்வளவோ ரொம்ப இதுனாலும் கொஞ்சம் அளவுக்காவது நம்ம இது பண்ணியிருக்கோம். இன்னும் துணி வச்சு தொடச்சிட்டோம்னா இன்னும் ஈஸியாக இருக்கும். மாதிரி எறும்பு வந்துருச்சுன்னா பாதாமை இந்த மாதிரி தட்டில் போட்டு வறுத்துருங்க. எறும்பெல்லாம் ஓடிரும். லைட்டாக சூடு பண்ணாவே எறும்பெல்லாம் ஓடிரும். வெளியில் வச்சோம்னா பூச்சி கீச்சி சாப்பிடும். அதனால் இது மாதிரி அடுப்பில் வச்சு நம்ம சூடு பண்ணிட்டோம்னா ஒன்றும் ஆகாது. பாருங்கள், துணி வச்சு துடைக்கவும் நல்லா பிரைட்டாக புது டிவி மாதிரி வந்துடும். காமிக்கிறோம் காமிக்கிறேன், கண்டிப்பாக காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தான் வரும், புதுசாக வந்துடும். நம்ம இந்த மாதிரி மூணு டைம் பண்ணால் தான் அந்த மாதிரி புதுசாக வர வாய்ப்பு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு வீடியோ பார்ப்போம். நாளைக்கு முடிஞ்சால் பார்க்கலாம். நீங்களும் உங்கள் டிவியை சேஃப்டியாக வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. Okay, bye.